வணக்கம். வீட்டு பூஜை ரூமில் வந்து எத்தனை விளக்கேற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கலாம். நிறைய பேர் ஒவ்வொரு விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூம் நிறைய சாமி படம் இருக்குது, இந்த லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி ஏற்றணும், விநாயகர் படத்துக்கு முன்னாடி ஏற்றணும், பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஏற்றணும், சிவன் படத்துக்கு முன்னாடி ஏற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் என்ன எத்தனை விளக்கு ஏற்றணும் வீட்டில், இல்லை அத்தனை சாமி படத்துக்கும் நான் விளக்கு ஏற்றணுமா அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு டவுட்டாக இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த பதிவு. நீங்கள் எல்லா தெய்வங்களுக்கும் விளக்கேற்றணும்னு கண்டிப்பாக அவசியமே இல்லை. உங்களுக்கு முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் முதல்ல ஏற்ற வேண்டிய விளக்கு வீட்டில் விநாயகருக்கு கண்டிப்பாக நீங்கள் ஏற்றணுங்க. உங்கள் வீட்டில் விநாயகர் இல் விநாயகர் படம் இல்லாமல் கண்டிப்பாக பூஜை ரூம் இருக்காது. நீங்கள் விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றி வைங்க. அது அகல் விளக்காக இருந்தது அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு ஏற்றணும், அதுவும் அகல் விளக்காக மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் கண்டிப்பாக விநாயகருக்கும் குலதெய்வத்துக்கும் எங்கள் வீட்டில் அகல் விளக்கு தான். அதுக்கப்புறம் தான் மற்ற விளக்கு, வெள்ளி விளக்கு, பித்தளை விளக்குலாம் நாங்கள் வச்சுருக்கோம். கண்டிப்பாக விநாயகருக்கு ஒரு விளக்கும் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம், நீங்கள் எந்த சாமிக்கு எத்தனை விளக்குனாலும் நீங்கள் ஏற்றிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அது நீங்கள் இத்தனை விளக்கு அத்தனை விளக்கு அப்படின்னு கிடையாது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா அத்தனை தெய்வத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஒவ்வொரு விளக்கு ஏற்றிக்கலாம். பெருமாள் முன்னாடி ஒன்று ஏற்றிக்கலாம், லக்ஷ்மி முன்னாடி ஏற்றிக்கலாம், குபேரலக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி ஏற்றிக்கலாம், குபேரருக்கு முன்னாடி ஏற்றிக்கலாம். அது உங்களோட விருப்பம். ஆனால் மெயினாக நீங்கள் கண்டிப்பாக ஒன்று ஏற்ற வேண்டியது என்ன அப்படின்னா விநாயகருக்கு ஒரு விளக்கு, கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கு. அதுவும் நாங்கள் எப்படி பண்ணுறோம் அப்படின்னா விநாயகருக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டு அதுலேருந்து தீபத்துலேருந்து தான் நாங்கள் வந்து குலதெய்வத்துக்கு தீபம் ஏ தொடர்ந்து நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்ததை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்படி தான் ஏற்றணும் அப்படிங்கிறத எங்கள் பூட்டியாச்சியும் சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் அதை தான் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். அதனால் நீங்களும் வீட்டில் எத்தனை விளக்கு நீங்கள் ஏற்றினாலும் சரி, விநாயகர் முன்னாடி ஒரு விளக்கும் குலதெய்வம் முன்னாடியும் ஒரு விளக்கு நீங்கள் கண்டிப்பாக ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம். என்னோடய தகவல் பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.